இன்றைக்கி வந்து அளவு எடுத்து டாட் எப்படி பிடிக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ வாங்க இதை வந்து எப்படி வந்து அளவு எடுக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ டேப் எடுத்துக்கிறோங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்து இதை வந்து மடிங்க. அதாவது இந்த சென்டரை கணக்கு பண்ணி கரெக்டாக இந்த அளவுக்கு வந்து இதை வந்து மடிங்க. இப்போ இந்த அளவு இந்த இருக்கு பாருங்கள், இந்த ஏத்தறக்கம் இல்லாமல் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்து இதை வந்து நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன். இப்போ எந்த அளவுக்கு வந்து மடிச்சிருக்கோம் அப்படின்னு கரெக்டாக நான் நாலரை இன்ச்சு மடிச்சிருக்கேன். அந்த நாலரை இன்ச்சை கரெக்டாக அந்த அளவு வந்து பார்த்துக்கிறங்க. அதாவது இந்த ஏத்தறக்கம் வந்து கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு கரெக்டாக பார்த்துக்கணும். இது வந்து கொக்கிப்பட்டி பக்கம் வர்றதுனால ஒரு அரை இன்ச்சு வந்து சேர்த்து வரும். இதே இது வந்து நமக்கு வந்து வளையம் வைக்கிற பக்கம்னா அது ஒரு இன்ச்சு துணி வெளியில் தள்ளலாம், அதனால கொஞ்சம் கம்மியாக வரும். இது வந்து கொக்கிப்பட்டி பக்கம் அப்படிங்கிறதுனால ஒரு இன்ச்சு நம்ம மடித்து உள்ளே தான் அடிப்போம், அதனால டாட் பாயிண்ட் வந்து கொஞ்சம் தள்ளி தான் வரும். அதை கணக்கு பண்ணி கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. இப்போ இந்த நம்ம எடுத்திருக்கோம் பாருங்கள், இந்த நாலரை இன்ச்சிலேருந்து கரெக்டாக நான் வந்து ஒரு ஒன்றே கால் இன்ச்சு வந்து மார்க் பண்ணுறேன். ஒன்றே கால் இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு லென்த்து பாருங்கள், நான் வந்து ஒரு மூணு இன்ச்சு வந்து மார்க் பண்ணுறேன். இப்போ அந்த மூணு இன்ச்சுக்கு நேராக வந்து கோடு போட்டுக்கிறோங்க. கோடு போட்டுட்டு இப்போ இதை கரெக்டாக அளவு பார்த்துக்கிறோங்க. இதை பார்த்துட்டு இப்போ நீங்கள் வந்து இதில் வந்து அடையாளப்படுத்துறதுனா கூட படுத்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை வச்சு இப்போ நான் இதை வந்து அப்படியே டாட் பிடிச்சிட்றேன். இப்போ வந்து ஒரு டாட் வந்து பிடிச்சாச்சு. இப்போ பாருங்கள், இப்போ நீட்டாக நமக்கு வந்து ஒரு கப் சைஸ் வந்து கரெக்ட் ஒரு டாட்லேயே நமக்கு வந்து கப் சைஸ் வந்து தெரியும். இப்போ அதை அப்படியே திருப்பிக்கிறங்க. திருப்பிட்டு இப்போ இது ரெண்டையும் கரெக்டாக அளவு பார்த்துக்கிறங்க. இந்த ரெண்டு இதையும் இந்த இருக்குல்ல, இதை வந்து ரெண்டையும் ஒன்று சேருங்க. இது ரெண்டையும் ஒன்று சேர்த்துட்டு கால் இன்ச்சு அகலம், கால் இன்ச்சு அகலம், லென்த் வந்து நான் வந்து ஒரு மூணே கால் இன்ச்சு லென்த் வைக்கிறேன். இதுலேருந்து கரெக்டாக பாருங்கள், ஒரு மூணே கால் இன்ச்சு அளவுக்கு வந்து லென்த் வைக்கிறேன். இப்போ இதில் வந்து லைட்டாக வந்து ஒரு சின்னதாக ஒரு டேக் ஒன்று அடிச்சிருங்க. அதாவது பிரிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு லைட்டாக அடிச்சுட்டு அதை கரெக்டாக கொண்டு வந்து ஷார்ப்பாக வெளியில் வந்து எடுத்துருங்க. இப்போ இந்த பாருங்கள், இந்த டாட்டும் இந்த டாட்டும் நமக்கு வந்து பிடிச்சிட்டோம். இப்போ இதில் பிடிச்சதே உங்களுக்கு வந்து டாட் பாயிண்ட் வந்து கரெக்டாக நமக்கு வந்து ஒரு கப் சைஸுக்கான டாட் பாயிண்ட்டு கரெக்டாக கிடச்சிருக்கு. இப்போ இதை அப்படியே திருப்புங்க. திருப்பிட்டு இந்த இடத்துல இதை வந்து அப்படியே கரெக்டாக இது ரெண்டையும் ஒன்று சேருங்க. இந்த இடத்துல இதை வந்து ப்ரெஸ் பண்ணி இந்த இடத்துல இதை அமுக்குனீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மூணாவது பாயிண்ட்டு ஆம்கோல் டாட் பாயிண்ட் வந்து நமக்கு வந்து கரெக்டாக நீட்டாக கிடைக்கும். இப்போ இதை வந்து இதை அப்படியே கரெக்டாக ப்ரெஸ் பண்ணி பிடிச்சிக்கிறோங்க. பிடிச்சிட்டு இதை வந்து அப்படியே லைட்டாக கால் இன்ச்சு அளவுக்கு வந்து மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு இந்த லென்த்தை வந்து எடுத்துக்கிறோங்க. எவ்வளோ வருது அப்படிங்கிறது வந்து லென்த்தை வந்து எடுத்துக்கிறோங்க. கரெக்டாக நாலு இன்ச்சு கிட்ட வருது. நான் வந்து ஒரு மூணே முக்கால் இன்ச்சு வைக்கிறேன். இப்போ இதில் வந்து இதை ரெண்டையும் ஒன்று சேர்த்துக்கிறோங்க. ஒன்று சேர்த்துட்டு இதை வந்து ஒரு டேக் அடிச்சிருங்க.
அவ்வளோதான். இதை எடுத்துருங்க. எடுத்துட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து கப் சைஸ் வந்து நீட்டாக நமக்கு வந்து பாருங்கள் அவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இப்படி தான் வந்து டாட் பிடிக்கணும். இதுவும் வந்து கரெக்டாக இருக்கணும், ஏத்தறக்கம் வந்து கரெக்டாக இருக்கணும். இப்படி வந்து நீங்களும் வந்து பிடிச்சி பாருங்கள். பிடிச்சி பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள் எனக்கு. இவ்வளோ தான் டாட் பிடிக்கிறது. இதே மாதிரி தான் அந்த பக்கமும் பிடிக்கணும். அந்த பக்கம் வந்து இந்த பாயிண்ட் வந்து ஒரு கால் இன்ச்சு வந்து கம்மியாக வரும். ஏன்னா கொக்கிக்கு வந்து நம்ம உள்ளர மடிச்சடிப்போம், வ வளையம் வைக்கிறது வந்து வெளியில் ஒரு இன்ச்சு கிளாத் வந்து வரும். அதனால் இந்த இந்த இதுக்கும் அந்த இதுக்கும் கொஞ்சம் வந்து ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சு இது வித்தியாசம் வரும். அதை கணக்கு பண்ணி கரெக்டாக பிடிங்க. ஆனால் டாட் பிடிக்கிறது இந்த மாதிரி தான் பிடிக்கணும். எப்படி வந்து நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். கப் சைஸு எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.